நார்மலா ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயா இருக்கட்டும் சரி, அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளேயா இருக்கட்டும் சரி, ஒரு சின்ன சொத்து பிரச்சனைக்காக இவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய ஏவல்கள்லாம் விடுறாங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சாமி?
எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம்மா. ஆனால் நம்பிக்கையோடு வரணும்.
கண்டிப்பா.
நம்பிக்கையோடு இந்த இடத்துக்கு வந்துட்டு, புரியுதம்மா? கருமாரி அம்மா பாரம், கருமாரி அம்மா மேலே நம்பிக்கை வச்சு அம்மா மேலே பாரம் போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டா அந்த கருமாரி அம்மாவே எங்கனால நிறைய பேருக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கு.
பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் இருக்கிறவங்களால அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போக முடியாது, குலதெய்வ வழிபாடை வந்து அவங்களால வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
ஆ. ம். ம். கண்டிப்பாம்மா. ஓம் நம சிவாய மகாதேவ் அம்மா. இந்த ஏர் பிடிச்சிக்கிட்டு உங்கள் மனசுல என்னோட கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு நிமிஷம், அது விடக்கூடாது, அப்படியே பிடிச்சிக்கணும். ஸோ நான் சொல்கிறது அப்படியே பிடிச்சிக்கிட்டு டவுனில் வச்சுட்டு அப்படியே எடுத்துப்பாங்க.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம நிகழ்ச்சியில இன்னைக்கு யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பன் ராஜு அவர்கள் தான். அவங்க கிட்ட பில்லி, சூனியம், ஏவல் இதை பத்தின புதிய தகவல்களாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சுவாமி.
ஓம் நம சிவாய அம்மா.
சாமி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து நார்மலா ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயா இருக்கட்டும் சரி, அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளேயா இருக்கட்டும் சரி, ஒரு சின்ன சொத்து பிரச்சனைக்காக இவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய ஏவல்கள்லாம் விடுறாங்க இல்லையா? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சாமி?
அம்மா, இப்போ வந்து இந்த உலகம் வந்து என்ன ஆகி போச்சுன்னா,
ம். ம்.
ஒரு ஆள் நல்லா இருந்தாவே போதும்.
ம்.
அந்த வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி ஃபேமிலியில் ஒரு ஆள் நல்லா இருந்தாவே போதும்.
ம்.
தம்பி நல்லா இருந்தால் அண்ணாக்கு பிடிக்காது. தம்பி வீடு கட்டுறாங்க, காரு வாங்கிட்டு குழந்தை குட்டியோட பசங்களோட நல்லாவே இருக்கிறது வந்து அண்ணாக்கு பிடிக்காம போதும்.
ம். ம். ம்.
அது எதனாலன்னா பொறாமை.
கண்டிப்பா.
இந்த பொறாமை అనేది இந்த ஜெலசின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
கண்டிப்பா. ஆமா.
இப்போது எந்த வீட்டில் போனாலும் அதுதான் இருக்குது.
ம்.
பிஸ்னஸ் விஷயத்தில் இருக்குது, ஃபேமிலியில் இருக்குது, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ஒரு நல்லா மூளை இருக்கிற ஆள் இருந்தாவே போதும்.
ஓகே.
அவருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணி வெளியே வருவாங்க நிறைய பேர். அதே மாதிரி ஒரு தம்பி நல்லா இருந்தா அண்ணாக்கு ஜல்சியோட ஒரு தாந்திரிக பூஜையில் வந்து ஏவல் சொல்லுவாங்க.
ஓகே.
அது என்ன சொல்லுவாங்கன்னா ஏவல் குட்டி சைத்தான். அது காடுல போய் ஸ்வசானக்குள்ள காடுக்குள்ள போகலாம், இல்லை ஸ்வசானுக்குள்ள போகலாம். தாந்திரிக வித்தியை தெரிஞ்ச நாளுக்குள்ள போய் அந்த அண்ணா மேலே தம்பி பண்ணுறது, தம்பி மேலே அண்ணா பண்ணுறது, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே பண்ணுறது, இந்த ஏவல் பில்லி சூனியம், இந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த இடத்துக்கு கூட நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. சுவாமி, இந்த தம்பி தான் என்னோட மேலே ஏவல் விட்டுருக்குறாங்க, அதனால என்னோட பிஸ்னஸ் இல்லை, வீட்டில் மனுஷாந்தி இல்லை, புருஷன் பொண்ணோட பிரச்சனை, சந்தோஷம் இல்லை, என்னாச்சு கொஞ்சம் பாருங்க சுவாமின்னு சொன்னால் நான் வெத்தலை மை போட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு அவர் சொன்னது 100க்கு 100% கரெக்டு. அது எதுக்கு செய்கிறாங்கன்னது எனக்கு தெரியல. ஆனால் நிறையா பேருக்கு வந்து பொறாமைனால ஏவல் விட்டுட்டு சந்தோஷம் இல்லாமல் குடும்பத்தின்னு கெடுக்கிறாங்கம்மா. இதெல்லாம் வந்து கரெக்டு கிடையாது. ஆனால் இந்த சொசைட்டி வந்து சரியில்லை. கிருதாயுகம், துரோபர யுகம், கலியுகம் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து கலியுகம்னு சொல்லுவாங்க. கலியுகம்னா நல்லா செய்கிற ஆளுக்கு கெட்டது செய்கிறாங்க. அவங்க உதவிட்டு அவங்க உதவியை வாங்கிட்டு அவங்களுக்கு நாமம் வைக்கிறாங்க. அவங்க பைசாவே வாங்கிட்டு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறையா சாமியார் கிட்ட போயிட்டு அவங்க உதவியை வாங்கிட்டு சாமியார் கிட்ட போயிட்டு அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கே செய்கிறாங்க. இந்த மாதிரி நடக்குது. நான் நிறையா வார்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நானும் பூஜை பண்ணி தகடு தாயித்து பூஜா ஓமங்கள் பண்ணி அந்த குட்டி சைத்தான், ஏவலு, பில்லு சூனியம், காற்று, கருப்பு, இந்த பிரச்சனைகள் இதுக்கு மேலே எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட கருமாரியம்மா பூஜை பண்ணி என்னோட தாத்தா கொடுத்த ஆசீர்வாதம், அப்பா கொடுத்த ஆசீர்வாதம், 11 தலைமுறையாக இந்த ஜோதிடம்ல வந்துட்டு எத்தனோ பேருக்கெல்லாம் நாங்கள் வம்சம் நல்லது செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் கூட அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, அவங்க சொன்னது உண்மையா பொய்யா அதெல்லாம் கண்டா பிடிச்சிட்டு அவர் சொன்னதில் உண்மை இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது நான் சரி பண்ணுறேன். இந்த மாதிரி சரி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கம்மா. என்னோட இங்கனால தீராத பிரச்சனை எதுவுமே இல்லை. கருமாரியம்மா கொடுத்த வருத்தனால எல்லா பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம்மா. ஆனால் நம்பிக்கையோடு வரணும்.
கண்டிப்பா.
நம்பிக்கையோட இந்த இடத்துக்கு வந்துட்டு புரியுதம்மா? கருமாரி அம்மா பாரம், கருமாரி அம்மா மேலே நம்பிக்கை வச்சு அம்மா மேலே பாரம் போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டா அந்த கருமாரி அம்மாவே இங்கனால நிறையா பேருக்கு மக்களுக்கு நல்லது நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் பலிக்குது, எல்லாரும் சந்தோஷமாவே இருக்கிறாங்க இப்போ. அது
சாமி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இருக்கிறவங்கனால அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்து போக முடியாது, குலதெய்வ வழிபாடை வந்து அவங்களால வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா?
கண்டிப்பாம்மா. ஒரு வாட்டி குடும்பத்து மேலே செய்வின பிரயோகம் நடந்துட்டா அவங்க வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் தெய்வ சக்தி வராது.
ஓகே.
கட்டு போடுவாங்க. குலசாமின்னு கூட கட்டு போட்டுட்டு குலசாமின்னு இல்லாமலே பண்ணிடுவாங்க.
ஓகே.
அப்புறமா வந்து அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்காது, மனசாந்தி இருக்காது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட லக்ஷ்மி கையில் தங்காது. புருஷனு பொண்டாட்டுக்குள்ள பிரச்சனை உண்டாகும். இவங்களுக்கு தெரியாமல் அவங்க அடிக்கிறது, அந்த பொண்டாட்டி வந்து வீடு விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது. அப்புறமா இது வந்து சூசைடு வரைக்கும் கூட போகும். இந்த மாதிரி வந்து தானாவே சூசைட் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் கூட இறந்துட்டாங்க. நானும் கூட நிறையா பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறையா பேச கூட நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இது சின்ன ப்ராப்ளம் இல்லை. இது ஏவல் சொல்லுவாங்க, சேவின பிரயோகம்னு சொல்லுவாங்க, கருப்பு காற்று, இந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்துட்டால் அவங்க வாழ்க்கையில் வந்து சந்தோஷம், மனசாந்தி, வாழ்க்கையில் வெற்றி எல்லாமே போய் பிரச்சனை மேலே பிரச்சனை ஏற்பாட்டாகி பிரச்சனை மேலே பிரச்சனை உண்டாகும். அதனால வாழ்க்கையே வீணாக போயிடும். அந்த மாதிரி. ஆனால் இந்த குலசாமி சக்தி வந்து கூட இருக்காது. தெய்வ சக்தி மேலே எந்த சக்தியுமே இல்லை. தெய்வ சக்தி தான் பெரிய சக்தி. தெய்வ சக்தி மேலே பெரிய சக்தி இல்லை. ஆனால் தெய்வ சக்தின்னு கூட இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்ல தெய்வ சக்தி வீக்காக இருக்கிற டைம் பார்த்து தான் இந்த ஏவல் விடுவாங்க.
ஓகே.
அது அந்த டைம்ல ஒரு வாட்டி கனெக்ட் ஆகி போயிடுச்சுன்னா அந்த தெய்வ சக்தி கூட மறுபடியும் வர்றதுக்கு அது ரொம்ப வருஷமாகும்.
ஓகே.
அது கூட நிவர்த்தி, அந்த ஏவல் நிவர்த்தி பண்ணாதான் அந்த தெய்வ சக்தியே வரும்.
புரியுது.
இந்த மாதிரி வந்து நிறையாவே இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து சாமி இப்போ சாமி ஆடுவாங்க.
ஆமாம்.
ஸோ நிறைய பேருக்கு நல்ல தெய்வ சக்தி இருக்கும், நல்ல சாமி ஆடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அவங்கள பார்த்தாலே வந்து அந்த முகத்துல வந்து நல்லா தெரியும், இவங்களுக்கு வந்து தெய்வ சக்தி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஆனா கொஞ்ச நாள்ல பார்த்தோம்னா அவங்களுக்கு திடீர்னு வந்து சாமி வர்றதே நின்றுருக்கும்.
ஆமாம்.
அவங்க மூஞ்சி வந்து பார்க்கறதுக்கே வந்து ஒரு மாதிரி மாறி இருக்கும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு காணாம போயிருக்கும். இதுக்கும் ஏவல் பில்லி சூனியத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாம்மா.
ம்.
அந்த உடம்புக்குள்ள வந்து தீய சக்தி வந்தாவே தெய்வ சக்தி போய், பணசக்தி போய், ஜீவக்கலை போயிடும்.
ஓகே.
மூஞ்சில வந்து ஜீவக்கலை இருக்கும். அந்த ஜீவக்கலை ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா அப்புறமா அவங்க ஒரு பேய் உடம்புக்குள்ள பேய் பூந்துட்டு எப்படி இருக்குமோ அந்த பேய் மாதிரி மூஞ்சி தயாராகும்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியும் ஏதோ நடக்குது, ஏதோ ப்ராப்ளம் உண்டாகுது ஆன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாதிரி ஆளுக்கிட்ட போய் பார்த்துட்டு அது சரி பண்ணிட்டா அந்த ஏவலு பில்லி சூன்யம் எல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அப்புறமும் கூட தெய்வ சக்தி திரும்பி வரும்.
ம். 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 ம்.
ஆனால் முதல் வந்து அது கவனமாக தெரிஞ்சுக்கணும், ஏதோ நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது கூட சாமியார் எந்த சாமியார்கிட்ட போனால் நல்லது, யாருக்கு எந்த பவர்ஸ் இருக்குது అని பார்த்துட்டு நல்ல சாமியார்னு கான்டாக்ட் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் மறுபடி போன சந்தோஷமெல்லாம் கிடைக்கும்.
ம். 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 புரியுது.
ஆமாம், இப்போ வந்து இந்த சொசைட்டியில் வந்து எல்லாரும் வந்து சுவாமி சுவாமின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நிறையா பேருக்கு தெரியல.
ம்.
அது நல்ல ஆளும் பார்த்துட்டு அவங்க பேக்ரவுண்ட் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போனால் தான் மக்களை கூட சேஃபு, அது அவங்களுக்கு நல்லது.
ம். ம். ஓகே. ம்.
ஆனால் எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்களால் தீர்த்து கொடுக்க முடியும்.
ம்.
அது
சாமி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம் ம் ம்
இப்ப எங்க அப்பாவுக்கு வந்து யாரோ பில்லி, சூனியம் இல்ல ஏவல் ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க.
ம்
இப்ப எங்க அப்பா வந்து தவறி போயிட்டாங்க.
ம்
இந்த வச்ச பில்லி, சூனியம், ஏவல் வந்து என்னையும் என்னோட குடும்பத்தையும் பாதிக்குமா சாமி?
ம் கண்டிப்பாக பாதிக்கும்.
ம்.
எதுக்குன்னம்மா அந்த ஏவல் பில்லி சூன்யம் ஒரு வாட்டி ஒரு ஆளுக்கு எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா அது வீட்டில் எல்லாருக்கும் எஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஓகே.
ஆமாம், ஆனால் அந்த எஃபெக்ட் கூட உங்கள் உடம்புக்குள்ளே கூட இருக்குது.
ம். ம்.
எனக்கு கொஞ்சம் தெரியுது.
ம். ம்.
அது உங்கள் கண்ணால் பார்க்குறேன்னு சொன்னால் நான் இப்போ உங்கள் உடனே உங்கள் முன்னாடி நான் காட்டுவேன். உங்களுக்கு அந்த ஆசை இருந்தால் எதுக்கண்ணம்மா தெரிஞ்சுக்கணும் இல்லைம்மா?
ஓகே. கண்டிப்பா.
தீய சக்தினை தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர்றது தான் பெரிய விஷயம்.
ம். புரியுது.
அந்த தீய சக்தி கூட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிரமாதம்.
ம்.
அதனால ஆரோக்கியம், மனசாந்தி நிம்மதியில் போயிடும்.
ம்.
ஆனால் வீட்டில் ஒரு அப்பாக்கு, அம்மாக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு ஒரு வாட்டி கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அது வீட்டில் இருக்கிறது எல்லாருக்கும் பாதிப்பு உண்டாகும்.
ம். ம்.
புரியுதாம்மா?
புரியுது.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கூட உங்கள் உடம்புக்குள்ளே கூட அதோட எஃபெக்ட் எனக்கு கொஞ்சமாக தெரியுது.
ம்.
அதை நீங்கள் காட்டுங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு உடனே காட்டுவேன்.
ம். அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக
காட்டுறீங்களா? உங்களால முடிஞ்சா காட்டுங்க.
கண்டிப்பாக. இப்போது என்னோடய சக்தி உங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பா எனக்கு தெரியணும்.
இப்போ நிறையா பேர் மக்களை பார்க்குறாங்க.
ஆமா, பாக்குற மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையா இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன, இப்போது உங்கள் உடம்புலோதி அந்த தீய சக்தி இருக்கா இல்லைனேది உங்கள் உடம்புல காட்டினா தானே மக்களை கூட தெரியும்.
ம். ம்.
ஐயப்பராஜ் என்ன அவங்க சொல்கிறாங்க, ஆனால் அவங்களால முடியுமா முடியாதா, காட்ட முடியுமா முடியாதான்னா அவங்களுக்கு தெரியணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பா.
தெரியணும். இப்போ நான் காட்டுறேன் பாரு.
ம்.
ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாயா. ஓம் நம சிவாய ஹர மகாதேவ். அம்மா, இந்த ஏர் பிடிச்சிக்கிட்டு உங்கள் மனசில் என்னோட கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு தெரியணும் అని மனசில் நினச்சிக்கிட்டு மஞ்சள் குங்குமம் போடு.
வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதில் விடக்கூடாது, அப்படியே பிடிச்சிக்கணும். ஸோ நான் சொல்கிறேன், அப்படியே பிடிச்சிக்கிட்டு டவுனில் வச்சுட்டு, டவுனில் வச்சுட்டு அப்படியே எடுத்து பாரு.
ம்.
அம்மா பாரு, சுத்துதா?
ம்.
சுத்துதா?
சுத்தல.
எங்கள் கையில் தீய சக்தி இல்லை, அதனால தான் சுத்தலை.
ம்.
இப்போ நான் இது உங்கள் கைக்கு நான் கொடுக்க போகிறேன்.
ம்.
உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற தீய சக்தி இதுக்குள்ளே வந்துட்டு காட்டும்.
ஓகே.
நான் சொன்னபடி உங்கள் உடம்புக்குள்ளே வந்து அந்த தீய சக்தி இருந்தால் தான் காட்டும், இல்லைன்னா காட்டாது. சரியா?
ம்.
பார்க்குறியம்மா? பாரு. ஹரஹர மகாதேவ், ஜெய ஸ்ரீராம்.
போடவா?
கூடாது, அப்படியே பிடிச்சிக்கிட்டு உள்ளவே பிடிச்சிக்கிட்டு திரிபுர சுந்தர பரபிராமக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவி லோகமாத லோககல்யாண பரமேஸ்வரி வீஸ்வரி ஆதிசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி சர்வேஸ்வரி சர்வமங்கலதாயினி. அம்மா உடம்புக்குள்ளே இருக்கிற தீய சக்தி இருந்தா இதுக்குள்ள அந்த ஏருக்குள்ள வந்து காட்டணும், கண்ணுக்கு காட்டணும், கண்ணுக்கு தெரியணும், கண்ணுக்கு காட்டணும், கண்ணுக்கு தெரியும். ஓம் கருமாரி அம்மா ஆசீர்வாதம். பாரு. ஓம் சக்தி ஓம் தேவி சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் சக்தி. அம்மா பாத்தியாம்மா சுத்துதா?
ம். சுத்துது.
எங்கள் கையில் இருக்கும் போது சுத்தலை. ஆனால் நான் சொல்லியிருக்கல, இருக்கு, கொஞ்சமாக இருக்கு, கொஞ்சமாக தான் இருக்கு. ஒன்றும் கவலைப்படாது, ஒன்றும் பயப்படாது.
மக்களே, நீங்களே எல்லாருமே இப்போ லைவாக பார்த்தீங்க. ஸோ சாமியோட அந்த தெய்வ சக்தி அப்படின்றத எங்களாலையுமே இங்கே உணர முடிஞ்சுது. உங்கள் யாருக்காவது வந்து பில்லி சூனியம் ஏவல் இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா சாமியை வந்து நீங்கள் தாராளமாகவே பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்போ லைவாகவே பார்த்துருக்கோம். ஸோ இந்த எபிசோடில் நிறைய விதமான பில்லி சூனியம் ஏவல் பற்றின நிறைய தகவல்கள் வந்து புதிய தகவல்களை வந்து சாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சாமி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதுக்கு நன்றி சாமி.
ஓம் நம சிவாய, ஹர மகாதேவ், ஜெய ஸ்ரீராம். ஓம் நம சிவாய. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர பரபராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவி லோகமாத லோககல்யாண பரமேஸ்வரி வீஸ்வரி ஆதிசக்தி பராசக்தி கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி. ஓம் கருமாரியம்மா ஆசீர்வாதம். ஜெயம் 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 ஜெயம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.